நம்முடைய தேவன் உண்மையாக உயிரோடு இருக்கிறார். நம்ம அதை உணர முடியும். இன்றைக்கு பாருங்க, ஸ்தோத்திரம். நான் ரட்சிக்கப்படாததுக்கு முன்னே யோசிச்சுக்கிறேன், எந்த கிறிஸ்தவர்களையும் நான் ஏழ்மையா தரித்திரத்தில் பார்த்ததே இல்லை. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். சாப்பாடு இல்லை, வஸ்திரம் இல்லை, ஏழ்மை தரித்திரம் அப்படின்னு நான் எந்த கிறிஸ்தவங்களையும் பார்த்ததில்லை. நான் யோசிப்பேன், நிறைவாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க, அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் ஆண்டவர் கொடுத்துருப்பாரு, தரித்திரம் இல்லாமல் இருப்பாங்க. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்போ நமக்கு ஏன் அப்படின்னு நான் யோசிப்பேன். யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, நமக்கு ஏன் அப்படின்னு யோசிச்சா, ரட்சிக்கப்படாத காலங்களை யோசித்ததுண்டு. நமக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சம்பாதிப்போம். ஒருத்தர் சொல்கிறார் பாருங்க, திடீர்னு பையனுக்கு உடம்புக்கு சுகம் இல்லை, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போனால் அட்மிட் பண்ண சொல்லிட்டாங்க. பண்ண சொன்ன உடனே ஒரு 3 நாள் அட்மிட் பண்ணாங்க. பண்ணிவிட்டு ஒரு 3000 ரூபா பில்லு போட்டாங்க. சரிங்களா? அவர் சொல்கிறாரு, நான் சம்பாதித்தது 1000 ரூபாய், சம்பாதித்தது 1000 ரூபாய், ஆனால் என் பிள்ளைக்கு செலவு பண்ணது 3000 ரூபாய். 2 மடங்கு என் கையிலிருந்து எக்ஸ்ட்ரா என்ன செய்து போனது. அப்போ நான் எப்படி ஆசீர்வாதமாக இருக்க முடியும்? எனக்கு அருமையான தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, இப்படி தான் நம்முடைய சம்பாத்தியங்கள் மருத்துவமனைக்கும் வீண் செலவுகளுக்கும் இல்லைங்களா? ஸ்தோத்திரம். வீண் செலவுகளுக்கும் பாருங்க, என்னுடைய நண்பர் ஒருத்தர் அப்போது ஒரு 40,000 40,000 அப்போ பெரிய அமௌண்ட்டு. அப்போ TVS 50 bike, அந்த TVS 50 பைக்கே பெரிய காருக்கு ஈக்குவல்னு வச்சுங்களா. அப்போ அந்த பணத்தை போட்டு அந்த ஹேண்ட்பேக்கில் மாட்டிட்டு போய்க்கிறார் அவங்க அப்பா. போனவர் என்ன பண்ணிட்டாரு, பேகை கவனிக்கல, பேகு காற்று காடி என்ன செஞ்சுருக்கிறது, பேக் இப்படி காற்று காடி அந்த ஊக்கில் ஒரு முன்னாடி ஹேண்டில் பார்ல ஒரு ஊக்கு இருக்கும், அந்த ஊக்குலேருந்து கழண்டு கீழே விழுந்துச்சு. ஒரு மேட்டுப்பாளையமே போயிட்டார். அங்கே போய் பார்த்தா என்ன இல்லைங்க, பேக் இல்லை. பேக் எங்கே விழுந்துன்னு தெரியல. திரும்பி வந்தால் பேகை காணோம். அப்போ பெரிய அமௌண்ட்டுங்க அது. அப்போது அப்புறம் நானும் அவனும் தான் என்னதான் கூப்பிட்டு போனான், டே வாடான்னு சொல்லி கூப்பிட்டு போனால், கூப்பிட்டு போய் அஞ்சனம் போட்டு பார்த்தான் அந்த பேக் எங்கே விழுந்துச்சு, யார் எடுத்தாங்கன்னு. அந்த பொம்பளையும் என்னமோ கதை விட்டுச்சு, முஸ்லீம் பொம்பளை, உண்மையாக பொய்யான்னு தெரில. இந்த மாதிரி ஒரு இடத்துல விழுந்துச்சு, ஒரு பையன் வந்து என்ன செய்கிறான், எடுத்துகிட்டு போயிட்டான். எந்த பையன்னு தெரியும், சரிங்களா? அப்போ அவ்வளோ பெரிய அமௌண்ட் அவங்களுக்கு போனது, அது கிடைக்கவே இல்லை, கடைசி வரைக்கும் கிடைக்கல. எதுக்கு சொல்கிறேன்னா, இப்படியெல்லாம் அந்த காலங்களில் சம்பாத்தியங்கள் என்ன செய்யும், இப்படி ஒரு பக்கம் திருட்டு போயிடும், அல்லது எங்கேயாச்சும் விழுந்துடும், இல்லை மருத்துவமனைக்கு போயிடும், இல்லைன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் கஷ்டம் பிரச்சனைனா பில்லி சூனியம் செய்யறதுக்கு, மாந்திரீகம் அந்த பூசாரி பார்க்குறதுக்கு, அவனுக்கு கொடுக்கறதுக்கு, அவன் சொல்லுவான் இந்த மாதிரி செய்யுங்க, ஒரு 10,000 செலவு பண்ணுங்க, உங்களுக்கு எல்லாம் என்ன ஆயிரும், சரியாயிரும். அப்போ நம்ம சம்பாத்தியம் பண்ணுற கஷ்டப்படுற பணம் எல்லாம் என்ன செய்யுங்க, நமக்கு வராது, இப்படி வீணாக போகும். ஆனால் நாம் கர்த்தரை அறிந்து கொள்ளும் போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட செலவு பின்னாட்களில் தான் நான் புரிந்து கொண்டேன் ஏன் கிறிஸ்தவங்க ஆசீர்வாதமாக இருக்கிறாங்க. நம்ம நினைக்கிறோம் ஃபாரின்லேருந்து பணம் வரும், சர்ச்சுக்கு போனால் எது நிறைய கொடுக்குறாங்க போல் இருக்கு அப்படின்னால நம்ம நினைக்கிறோம். அப்படி எதுவுமே இல்லை. வீண் செலவுகளுக்கும் இல்லாமல் போகிறதுக்கும் வெட்டி காரியங்களுக்கும் நம்முடைய பணம் போகிறது இல்லை. அல்லேலூயா. நம்ம சம்பாத்தியம் பண்ணுறோம், நம்ம சாப்பிட்றோம், நமக்கு வேண்டியதெல்லாம் செய்கிறோம். அதனால தேவன் தேவ ஜனங்களை ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம்.